இப்போ நம்ம 6th term 1 இயல் 3ஓட இலக்கணம் பார்க்கலாம். இலக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியமாயிடுச்சு. இப்போ சிலபஸ் மாத்துறதுலேருந்து பார்க்கலாம். இதோட டாபிக் என்ன? மொழி முதல் எழுத்துக்கள், இறுதி எழுத்துக்கள். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. மொழி முதல் எழுத்துன்னா என்ன? ஒரு சொல் இருக்குன்னா அதோட ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன ஆரம்பிக்குதோ அதான் முதல் மொழி எழுத்து, வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, மொழி முதலில் வரும் எழுத்துக்கள், மொழி முதலில் வராத எழுத்துக்கள். ஃபர்ஸ்ட் இதை நம்ம பார்க்கலாம். டிஃபரன்ஷியேட் பண்ணி படிச்சா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உயிரெழுத்துக்கள் 12, அ ஆ இ ஈ உ ஊ, அந்த 12ம் மொழிக்கு முதலில் வரும். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்ன? மெய்யெழுத்துக்கள் 18, இக்கு இஞ்சி அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மெய்யெழுத்துக்கள் 18 மொழிக்கு முதலில் வராது. சரியா? இது ரெண்டுல ஏதாவது ஒன்றை கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் என்ன? உயிரெழுத்துக்கள் 12. வராதது ஆப்போசிட்டாக நமக்கு தெரிஞ்சிடும், மெய்யெழுத்துக்கள் 18. இப்போ உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பார்த்தாச்சு. இப்போ உயிர்மெய் எழுத்துக்களுக்கு வருவோமா? உயிர்மெய் எழுத்துக்களை பாருங்க. ஞ, ஞ, ய, வ ஆகிய வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே வரும். ஆகிய வரிசைகள்னு சொல்லிட்டாங்க. அப்பனா இங்க பாருங்க, இதான் ஞ வரிசை, வரிசையா இருக்கு பாருங்க. ஞ, ஞா, ஞி. அதே மாதிரி ய, ஞ வரிசை, அதுல சில எழுத்துக்கள் மட்டுமே வரும். யா வரிசை, யா வரிசை இந்த இருக்கு பாருங்க. ய, யா, இ, யு, இதெல்லாம் இது யா வரிசை, இதுல சில எழுத்துக்கள் மட்டுமே வரும். வ, வா வரிசையில வா, வி, வி, ஔ, இதுல சில வரிசைகள், இதெல்லாம் வந்து சில எழுத்துக்கள் மட்டுமே வரும். அதே மாதிரி அதுல எத்தனை எத்தனை எழுத்துக்கள் வரும் பார்க்கலாமா? ஞால பாருங்க, ஞால ஒரு எழுத்து மட்டுமே சொல்லில் முதலில் வரும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, ஞயனம். அடுத்து ஞா வரிசை, ஞா வரிசையில 4 எழுத்துக்கள் வரும். ஞ, ஞா, ஞ, ஞா. அடுத்து யா வரிசை, யா வரிசையில 6 எழுத்துக்கள் வரும். ய, யா, யு, யு, யோ. அடுத்து வா வரிசை, வா வரிசையில 8 எழுத்துக்கள். வா, வா, வி, வி, வே, வே, வை, வௌ. சரியா? இப்போ அப்படியே அந்த பக்கம் இது மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள். யா வரிசையில 1, ஞா வரிசையில 4, யா வரிசையில 6, வா வரிசையில 8. இப்போ அப்படியே மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் பக்கம் வந்தீங்கன்னா, மொழிக்கு முதலில் வருவதாக குறிப்பிட்ட எழுத்துக்கள் தவிர, இதை தவிர பிற எழுத்துக்கள் எதுவுமே சொல்லின் முதலில் வராது. இந்த குறிப்பிட்டிருக்காங்களே, இதை தவிர மீதி எதுவுமே என்ன வராது? சொல்லின் முதலில் வராது. இப்போ உயிர்மெய் எழுத்து இந்த 4 வரிசை பார்த்தோமா? அடுத்தது ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது இந்த வரிசையில பாருங்க, க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்.
கா வரிசை கா கா கி கி கு கு கே கே. இதில் இந்த வரிசையில் எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் எதில் வரும்? முதல் எழுத்து, மொழி முதல் எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வரும். க ச த ந ப ம ஆகிய 6 எழுத்துக்களில் உள்ள வரிசைகள் எல்லாமே நம்ம என்ன வரும்? உயிர்மெய் எழுத்துக்கள் முதலில் வரும். அதே மாதிரி இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள்ல 2 ந, 2 ர, 3 ல, ஒரே ஒரு ட, மொத்தம் எத்தனை? 8 உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசைகளில் ஒரு எழுத்து கூட மொழிக்கு முதலில் வராது. இந்த வரிசையிலெல்லாம் உள்ள ஒரு எழுத்து கூட நமக்கு மொழிக்கு முதலில் வராது. சரி, ஓகே, நம்ம இதுக்கப்புறம் மொழிக்கு இறுதி எழுத்துக்கள் பார்க்கலாம்.